உஷ், அப்பா என்ன வெயில், முடியலடா சாமி. ஏங்க நீங்கள் சுகர் மாத்திரை போய் போடலையா? போடுங்க. இந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலே எனக்கு சேராது, வயிறு ஒரு மாதிரியாவே இருக்கு.
இந்தா போய் போடுறேன்.
அம்மா நான் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வரேம்மா. ஏண்டி இப்போதே வந்து வீடு நுழைஞ்சிருக்கான், அதுக்குள்ளே எங்கே போற? பேசாம வீட்டில் இரு.
அம்மா அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்ப்பா. டேய் பேசாம இருடா. இல்லடா, இதுக்கு மேல நான் சும்மா இருந்தா வேலைக்காகாது.
என்ன என்ன விஷயம்?
அம்மா எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குமா, நீங்க வந்து பொண்ணு கேட்டு எனக்கு கட்டி வைங்கம்மா.
ஏன்பா பிரகாஷ், இது என்ன சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியலப்பா.
அம்மா அவ எங்க ஊர்ல ஒரு பொண்ணை பார்த்தியாமா, அந்த புள்ளையத்தையும் அவனுக்கு பிடிச்சிருக்குமா. அதுக்குத்தான் உங்களை கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்கலான்னு வந்தான். அதுக்குள்ள நீங்க அவனுக்கு வேற பொண்ணு பார்த்து வச்சுட்டீங்க.
ஏன்பா இதை இப்போ சொல்கிறீங்க, நேற்றே சொல்லியிருக்கலாம்ல. நினைச்சேன் இவன் ஒரு மாதிரி இருக்கே இல்லையே. ஏண்டா அண்ணே உன்னை போய் ஒரு பிள்ளை விரும்புதாடா?
பிரியா வாய மூடு. இதை எப்படி பொண்ணு வீட்டுக்காரன்ட்ட சொல்ல முடியும்? அவங்க வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபோன் கால் பண்ணிடுவாங்களே.
பிரபு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா. இந்த பொண்ணு நமக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம், எனக்கு என்னமோ இதுதான் சரியா வரும்னு தோணுது.
அம்மா நான் கட்டினா அவங்கள தாம்மா கட்டுவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாமா.
அவன் என்ன பிடிக்கலன்னு சொல்றான்ல, அவன் ஆசைப்பட்ட பொண்ணையே அவனுக்கு கட்டி வைங்கம்மா.
அம்மா நாளைக்கு எங்க கூட வாங்கம்மா, அவங்கள போய் பொண்ணு கேட்டு வந்து இவனுக்கு கட்டி வச்சிருவோம். அது சரிப்பா, இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
இங்க பாருங்க, நான் அவங்ககிட்ட நான் பேச மாட்டேன், நீங்க பேசணும் இந்த விஷயத்தை பத்தி.
சரி நான் பேசுறேன், பக்குவமா அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுவோம். போய் இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன் முதல்ல.
நானும் போய் இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன்.
மா மா
நீ என்கிட்ட பேசாத பிரபு,
இந்தா ஃபோன் பண்ணிட்டாங்க அவங்களே.
எடுத்து பேசுங்க.
ஹலோ மச்சியான். சொல்லுங்க மச்சியான். நல்லபடியா எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சா? ம் வந்துட்டோம் மச்சியான். சரி மச்சியான், மாப்பிள்ளை என்ன சொன்னாரு? அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு அவனுக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்றேன். என்ன மச்சான் இப்போ போய் இப்படி சொல்றீங்க? முதல்லயே மாப்பிள்ளைகிட்ட கேட்டு வந்திருக்கலாம்ல பொண்ணு பார்க்க. இப்படி சொல்லிட்டீங்களே மச்சான். நான் இதை என் மகட்ட எப்படி சொல்லுவேன்? ஃபோனை வைங்க மச்சான் முதல்ல. மச்சான் அவனுக்கு கோவம் வந்து ஃபோன் காலே கட் பண்ணிட்டேன். இனி நான் எப்படி அவன் மூஞ்சில முழிக்கிறதுன்னு தெரியல. அம்மா அப்பா, நாளைக்கு பொண்ணு கேட்க போவோமா எல்லாரும்? சரி பிரபு, நான் அம்மாட்ட கலந்து பேசிட்டு சொல்றேன். அம்மா அம்மா.
நீ என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன். தலைவலியா இருக்கு, நான் உள்ள போய் படுக்க போறேன். தள்ளுடி வெளியே நிக்காம.
பிரகாஷ், என்னடா அம்மா அவ்வளோ கோவமா போறாங்க? எல்லாம் உன்னாலதான்டா.
அம்மா கொஞ்ச நேரம் அப்படித்தான்டா இருப்பாங்க, சரியாயிருவாங்க.
சரி பேசிட்டு இருங்க, நான் போறேன்.
அண்ணே பெரிய ஆள்னே நீ, யாருண்ணே அவங்க? அவங்க பேர் என்ன? போட்டோ வச்சிருக்கியா? காமி நான் பாக்குறேன்.
இரு பிரியா, உங்க போட்டோ தானே நான் காமிக்கிறேன்.
அது இருக்கட்டும், பேர் என்ன அதை சொல்லு.
பெயர் nettavalli பிரியா.
என்ன பேர் இது nettavalli குட்டவள்ளின்னு? அதுக்கு மலரே நல்லா இருக்கே.
அடி கழுத, பேசாம போ, போய் வீட்டு வெளில இருந்தா அதை போய் பாரு.
அண்ணே நீ இன்னும் போட்டோவே காமிக்கல, நான் அப்புறம் வரவேன், நீ காமிக்கிற அவங்க போட்டோவை.
சரியான வாளுடா. ஆமாடா, அவ இல்லைன்னா வீடு நல்லாவே இருக்காதுடா. அதுதான் நேத்துல இருந்து தங்கச்சி திட்டிக்கிட்டே இருந்தியா? நானே பல பிரச்சனையில இருந்தேன்டா, அதான் அப்படி நடந்துக்கிட்டேன். இப்ப எல்லாம் சரியா போச்சுல. இப்ப தாண்டா என் மனசுல இருந்த பாரத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்குடா. சரி வா, டீ கடையை பக்கம் போயிட்டு வருவோம். சரிடா.
மீனாட்சி, மீனாட்சி.
என்னங்க?
ஏண்டி என்ன பண்ணலாம் இருக்கு அந்த விஷயத்துல?
நான் என்ன பண்ணேன்? அதுதான் அவனே முடிவு பண்ணிட்டான்ல.
ஏண்டி அவனுக்கு கல்யாணம் ஆகணும் அவ்வளவுதானடி. அது இந்த பொண்ணா இருந்தா என்ன, வேற எந்த பொண்ணா இருந்தா என்ன? அவனுக்கு பிடிச்சிருக்கலடி, அதையே முடிச்சு வைப்போம்டி.
எனக்கு என்னமோ பிடிக்கல.
வாழ போறவன் அவன் தானடி.
அப்புறம் ஏன் வந்து என்கிட்ட கேட்குறீங்க? போங்க பேசாம, என்னமோ பண்ணுங்க.
சரிடி மீனாட்சி, நாளைக்கு ஒரு எட்டு போய் பொண்ணு கேட்டு வந்துருவோம்டி.
அதுதான் உங்க முடிவுனா அப்படியே செய்யுங்க, நானும் வரேன்.
சரிடி, நீ தூங்கு, நான் பாத்துக்கிறேன். நல்லபடியா இவள்கிட்ட சமாதம் வாங்கியாச்சு. சரி, பிரபுட்ட போய் சொல்லுவோம். எப்படியோ இவளை சம்மதிக்க வச்சாச்சு, அது போதும். பிரபு, பிரபு. என்னப்பா? நாளைக்கு போவோம்ப்பா பொண்ணு கேட்க. நம்ம வரோம்னு சொல்லி அவளுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா. சரிப்பா, நான் சொல்லிடுறேன்ப்பா இப்பயே. சரி, சாப்பிட்டு போய் படுங்க. ம் ஜமாய் ஜமாய் மாப்பிள்ள எல்லாம் ஓகேவாயிருச்சு. மாப்பிள்ள வாடா ரூமுக்கு போவோம், போயிட்டு ஃபோன் பண்ணுவோம்டா nettavalliக்கு. சரி வா.
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ ஆண்டி, நான் பிரபு பேசுகிறேன்.
அட பிரபு தம்பியா, சொல்லுப்பா, என்ன விஷயம்?
ஆண்டி நாளைக்கு நாங்கள் வரோம் ஆண்டி பொண்ணு கேட்க.
ஏப்பா தம்பி, அம்மாவையும் அப்பாவையும் கூட்டி தானே வர்ற?
ஆமாம் ஆண்டி, அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருமே வர்றோம்.
சரிப்பா, நாளைக்கு வாங்க, நான் ஃபோனை வைக்கிறேன்.
சரி ஆண்டி, அப்படியே வள்ளிட்டையும் சொல்லிடுங்க.
சரிப்பா, அவட சொல்லிடுறேன் நான்.
மாப்பிள்ள வள்ளி அம்மாட்டையும் சொல்லியாச்சு. சரிடா, எப்படியோ நினைச்சதை நிறைவேற்றிட்ட. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாப்பிள்ள. மாப்பிள்ள என்னை இறக்கி விட்றா, தூக்காதடா, கீழே போட்டு தொலைஞ்சிடாதடா, மண்டண்டா உடஞ்சி போயிட போகுது, மூளை கலங்கிருச்சுன்னா அது வேற, அப்புறம் எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இறக்கி விட்றா கீழே. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாப்பிள்ள. ஏன்டா கொஞ்சம் நேரத்துல என்னை கொல்ல பார்த்துட்டியடா பாவி. சரிடா விடுடா, இப்ப நான் கீழே வா போட்டேன். இதுக்கு காரணம் நீயும் தான் மாப்பிள்ள, ரொம்ப நன்றிடா. சரிடா சரி விடு, நண்பேண்டா நீ, உனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன்.
ஹலோ, ஏங்க எங்கே இருக்கீங்க?
ஏன்டி டீ கடையில் தான் இருக்கேன், என்ன விஷயம்?
சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க.
என்ன விஷயம்னு ஃபோன்லேயே சொல்லுடி.
இதெல்லாம் ஃபோனில் பேசுகிற விஷயம் இல்லை, நேரில் தான் பேசணும். சீக்கிரமாக வாங்க.
சரிடி இந்த வாரேன் வையி. ஏண்டி என்னடி விஷயம் சாவித்ரி, இவ்வளோ அவசர அவசரமா கூப்பிட்ட?
இது ஏன் இம்புட்டு மூச்சு வாங்குது? அங்கேருந்து ஒடியாந்தியலோ?
ஆமாடி, என்ன விஷயம் சொல்லுடி, எனக்கு பதக்க பதக்கன்றுது.
அட கிறுக்கு மனுஷா, முதல்ல உட்காருங்க சொல்கிறேன். வள்ளி என் நாளைக்கு பொண்ணு கேட்டு வராங்களாம்.
யாரு, எங்கேருந்து வராங்க?
அது யாரும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச பையன்தேன்.
அது யாரடி நமக்கு தெரிஞ்ச பையன்?
உனக்கு புரிய வைக்கங்குள்ள எனக்கு வயசாயிரும் போலயே. முந்தா நேற்று ஒரு பையன் வந்து பொண்ணு கேட்டு போனானா, அந்த பையன்தேன். அவனை கூட நீ வந்து திட்டி அமுச்சு விடலையா? ஊருக்கு போய் அவன் அம்மா அப்பாட்டெல்லாம் பேசிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வரானா உங்கள் மகளை பொண்ணு கேட்க. எனக்கு இப்போத்தையும் ஃபோன் அடித்து சொன்னாங்க.
அப்படியா, சரி சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னு கேட்குற? பொண்ணை பற்றி அப்பே மாதிரியா பேசுகிற? மொத நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லணும், அப்புறம் சாப்பாடு வேறு ரெடி பண்ணணும் வரவங்களுக்குலாம்.
சரிடி.
மொத போய் சமயக்காரன் யாராச்சும் இருந்தால் பார்த்து பேசிட்டு வாங்க.
ம் சரி.
இங்கே பாருங்க, சாப்பாடு வந்து கறி மீன்லாம் போடக்கூடாது. சாம்பார், தயிர், பாயாசம்னு தான் போடணும்.
சரிடி, எனக்கு தெரியாதா? சரிடி, நான் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வரேன். ஏதாச்சும் வேணும்னா ஃபோன் அடி எனக்கு.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்னடி சொல்லு.
உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுங்க நாளைக்கு. ஆ, என் அம்மாவுக்கு கால் பண்ணி வர சொல்லிடுறேன்.
சரிடி, நானே கால் பண்ணி சொல்லிடுறேன்.
இப்போதைக்கு யாருக்கும் சொல்ல வேணாம், இவங்களுக்கு மட்டும் சொல்லுவான். நிச்சயதார்த்தம் வைக்கும்போது சொல்லிக்கலாம் எல்லாத்துக்கும். இங்கனக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் சொல்லுவான்.
சரி சொல்லு சாவித்ரி, எங்க nettavalli எங்க?
அவள் எங்கே வீடு தங்குறா? எங்கிட்ட ஆசை சுற்றி திரிவா. சரி, சீக்கிரம் போய் பார்த்து பேசிட்டு வாங்குறதெல்லாம் வாங்கிக்கிட்டு சீக்கிரமாக வந்து சேருங்க.
சரிடி.
சரி, நம்ம பத்திரகாளி, அஹ் லட்சுமி, கீதா, உமா எல்லாத்துக்கும் ஃபோன் அடித்து சொல்லிடுவோம். அவளுக்கு வந்தால் கொஞ்சம் கூட மாட ஒத்தாசையாக இருப்பாளுக.